வணக்கம், என் பேர் ஜோதி. நான் மதுரையிலேருந்து வரேன். யூடியூப்பில் சதீஷ் சார் வீடியோ பார்த்து தான் நான் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ஸோ என்கேவி அகாடமி எனக்கு அது மாதிரி தான் தெரியும். இப்போது இது வரைக்கும் நான் வந்து ஏஎல்பி இந்த மாதிரி சில நிறைய ஜோதிட முறைகள் படிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஒரு ஒரு திருப்தி இல்லாத ஒரு ஸ்டேட்டில் இருந்தனால, ஸோ ஃபர்தராக இதுக்கு ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கணும் இல்லையா? நம்ம படிக்கிறோம், அது வேறு விஷயம். பட் அதை அப்ளை பண்ணும்போது வர்றவங்களுக்கு நம்ம ஒரு தீர்வு கொடுக்கணுன்ற நோக்கத்தில் சிந்திக்கும் போது சதீஷ் சார் வீடியோ பார்க்கும்போது எனக்கு அதில் ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றதை நான் வந்து ரியலைஸ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து மீனாட்சி மேடத்தை கால் பண்ணி கேட்கும்போது கிளாஸஸ் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் ஜாயின் பண்ணேன். முதல் கிளாஸ்லேயே வந்துட்டு நிறைய பேர் வீடியோஸில் சொல்லியிருப்பாங்க. பட் சீரியஸ்லி எனக்கும் அப்படி தான். முதல் கிளாஸில் சொல்லிக் கொடுத்த பரிகார முறையை அப்ளை பண்ணி என்னோடய கிளையண்ட் ஒருத்தருக்கு ரிப்பன் பரிகாரம் நான் கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸாக ஜாப் கிடையாது அவருக்கு. அந்த பரிகாரத்தை ஃபஸ்ட்டு டே பண்ணும்போதே அவருக்கு வந்து ஜாப் ஆஃபருக்கான கால் வந்தது. மூணாவது வாரம் அந்த பரிகாரம் பண்ணும்போது அவர் ஜாபில் வந்து ஜாயின் பண்ணிட்டார். முப்பத்தஞ்சாயிரரூவா சேலரியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு கிளையண்ட்டு. இன்னொரு கிளையண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சனி சேர்க்கை இப்போ வந்து கடகத்தில் வந்திருக்கிறனால, சூரியன் கடகத்தில் வந்திருக்கும் போது ஒரு மிளகு பரிகாரம்னு ஒரு விஷயம் கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்த கிளையண்ட்டுக்கு முதுகு வலி அதிகமாக இருந்தது. அவருக்கு வந்து ஒரு பத்து மிளகா வாயில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் திரும்ப கேட்டார், இது இவ்வளோ தான் பரிகாரமானாங்க. ஆமாம் சார், இவ்வளோ தான் பரிகாரம் அப்படின்னு. முதல் நாள் சாப்பிட்டுட்டு அவருக்கு சொன்ன பதில், மா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னோடய பேக் பெயின் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னாங்க. நெக்ஸ்ட் டே வந்து அவருக்கு டோட்டலாக பேக் பெயின் இருந்ததுக்கான ஒரு சிம்டம்ஸே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி அற்புதமான சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் என்னை வந்து என்கேவிக்குள்ளே கொண்டு வந்தது. இது நான் என்னோடய கிளையண்ட்டுக்கு கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக பலனளிக்கக்கூடிய ஜோதிட முறையை எல்லாரும் கற்றுக்கணும். அது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் அளிக்கும்ன்றதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதில் அஷூரன்ஸ் கொடுப்பேன். Thank you for வாட்சிங்.
சூப்பர்.